கரூர் புகழூர் காகித ஆலை முன்பு மூலிமங்கலம் பகுதி பொதுமக்கள் சிமெண்ட் மில் துகள்கள், ஹோமியோபதி கெமிக்கல் பிளான்ட் துர்நாற்றம் காரணமாக பொதுமக்களுக்கு தலைவலி, மூச்சு திணறல் ஏற்படுவது குறித்து புகார் தெரிவித்தும் நடவடிக்கை மேற்கொள்ளாததால் காகித ஆலை அலுவலகம் அமைந்துள்ள கேட் எண் 2இன் முன்பு பொதுமக்கள் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நுழைவாயில் முன்பு பொதுமக்கள் போராட்டத்தால் சுமார் 1 மணிக்கு துவங்கிய போராட்டம் 2 மணியை கடந்தும் நடைபெற்று வருவதால் மதியம் 2 மணி ஷிப்ட் பணிக்கு செல்ல டிஎன்பிஎல் தொழிலாளர்கள் காத்திருக்கின்றனர். சம்பவ இடத்தில் புகழூர் நகராட்சி தலைவர் சேகர் என்கின்ற குணசேகரன் மூலிமங்கலம் பொதுமக்களிடம் டிஎன்பி ஆலை அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் பொதுமக்களின் பாதிப்புகள் குறித்து உடனடியாக ஆலை சார்பில் ஆய்வு நடத்தி விரைவில் தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை தற்காலிகமாக விலக்கி வைத்துக் கொண்டு பொதுமக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். சுமார் 2:30 மணியளவில் டிஎன்பிஎல் ஆலை தொழிலாளர்கள் பணிக்கு உள்ளே செல்லவும் பணி முடிந்து வெளியே செல்லவும் அனுமதிக்கப்பட்டனர். இதனால் ஆலை முன்பு சுமார் 2 மணி நேரமாக பரபரப்பு ஏற்பட்டது.
அதை பத்தி பேசணும். எது நடக்கணுமோ அதை பேச தயவு செய்து ஆட்கள் பேசுறேன்.
நேற்று நீங்க வந்து என்னை மீட் பண்ணீங்க.
ஓகே சார்,
இது மாதிரி வந்து ரோடு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னீங்க.
உடனே போட்டு தந்துட்டீங்க.
கூப்பிட்டு நான் பண்ணி தர்றேன்னு சொல்லி சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அவங்க மேல உங்க மேல தவறு கிடையாது சார். நான் சொல்றேன், நீங்க கன்வே பண்ணுங்க சார்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். காலையில் வந்து என்ன கேம்பெயின் அப்போ வந்து எம்பி வர அன்னைக்கு வந்து எங்கிட்ட குறை சொன்னாங்க. எங்கள் ஊரில் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரினால வரக்கூடிய துகள் வந்து டெய்லி வந்து அரை அரை கிலோ ஒவ்வொரு மாடியில் இருக்கிற அளவுக்கு இருக்குது.
இல்லை இல்லை சார்,
நான் சொல்லிடுறேன் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் ரெண்டு தடவை வந்து அதை நான் பேசினேன். அதை சொல்லிட்டு மறுநாள் வந்து அங்கே நான் போனேன். ஒரு 5-6 பேர் இருந்தாங்க, 10 பேர் கிட்ட இந்த பிஆர்ஓ தென் வந்து
இவர் நவநீத கிருஷ்ணன் வந்தார், என்விரான்மெண்ட் இன்சார்ஜ்
வந்தாங்க. ஒரு வீட்டில் வந்து கூட்டி
சரி வேணாம்னு சொல்லிட்டு போயிட முடியாதுங்க. ஒரு நிரந்தர தீர்வு வந்து நீங்க பண்ணிடுங்க, அவ்வளவுதான். இது என்ன இது பண்ணணும்?
5 பேர் வந்து வந்தீங்கன்னா
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா,
என்னன்னா சார், நம்ம வந்து
ஆளுக்காள் பேசுங்க.
5-6 பேர் யாருக்கும்
நான் அப்படி ஆளு என்னைக்குமே கிடையாது. கம்பெனி நம்பர் ஒன் நான் தான்.
தனியா போய்.